ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ காலிஃபிளவர் குருமா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, அஞ்சு கிராம்பு. இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம எண்ணெயில் தாளிக்க போகிறோம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ இந்த நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஸ்பைசிஸ் எல்லாமே இதில் போட போகிறோம். போட்டுட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அதுவும் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுவும் வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கிக்கோங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் அது கூட சேர்த்து ஒன்றா வதக்கிக்கலாம். ஒரு ஆஃப் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கலந்துக்கோங்க. அப்போ தான் வந்து வெங்காயமும் தக்காளியும் சீக்கிரமாக வதங்கி வரும். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ காலிஃப்ளவரை நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு கல்லுப்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுருக்கேன். இது கொஞ்சம் கொதிச்சதுன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அப்போ தான் வந்து இதில் இருக்கிற பூச்சிங்க புழுங்க எல்லாமே வந்து இறந்து போகும். அதனால தான் இதை கொதிக்க வைக்கிறோம். இது இப்போ வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற காலிஃப்ளவர் எடுத்து இதில் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு மிளகாய் தூள், அப்புறம் கொஞ்சம் உப்பு. இது எல்லாத்தையும் ஒன்றா நம்ம கலந்து வச்சுருக்கிறதுல போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒன்றா கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இப்போது ஒன்றரை சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன்.
அவ்வளோதான், தண்ணி ஊற்றி நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அப்போ தான் வந்து அந்த பச்சை ஸ்மெல்லு, மசாலாவோட பச்சை ஸ்மெல் எல்லாமே வந்து போகும். இப்போ அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கசகசா ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூனுக்கு உடச்ச கடலை எடுத்திருக்கேன். இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் பேஸ்ட்டு மாதிரி அடைச்சி எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ வந்து இது நல்லா கொதித்து வந்திருக்கு. இதில் நம்ம கலந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை வந்து இதில் ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. நான் வந்து உடச்ச கடலை யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா முந்திரி பருப்பு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உடச்ச கடலைக்கு பதிலாக முந்திரி பருப்பு யூஸ் பண்ணோன்னா நல்ல டேஸ்ட்டு நல்லா வரும். அதே சமயத்தில் திக்னஸும் அதிகமாக இருக்கும். நாம் தேங்காய் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கொதி விட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட காலிஃப்ளவர் குருமா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. எல்லாமே வந்து ஒன்றா மிக்ஸே இருக்குது. இந்த குருமாவை Idli, Dosa, Chapati, poori இது எல்லாத்துக்குமே வந்து வச்சு நம்ம சாப்பிடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த HAASHI KITTY சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். Thanks for வாட்சிங் this video.